ஆன் பண்ணியாச்சு. ஒரு தடையும் இல்லைன்னா இந்த எல்இடியும் பிளிங்க் ஆகிக்கொண்டு பஸரும் பிளிங்க் ஆகிக்கொண்டே இருக்கும். இப்போ ஒரு தடை வந்துட்டு வந்து சொன்னால், இப்போ ஒரு தடை வந்துட்டு இப்போ சத்தம் போடக்கூடியதாக இருக்கும்.
கண் பார்வையற்றவர்களின் பயன்பாட்டிற்காக பல்வேறு வசதிகளுடன் இயங்கும் வெள்ளை பிரம்பை வடிவமைத்து அசத்தியுள்ளார் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பாடசாலை மாணவன். யாழ் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் தரம் 8இல் கல்வி பயிலும் ஆதித்யன் ஜஸ்மினன் என்ற மாணவனே இந்த புதிய கண்டுபிடிப்பை படைத்துள்ளார். ஸ்மார்ட் லைன் ஸ்ட்ரிக் எனும் பெயரில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கருவியானது விழிப்புலனற்றோருக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் எனவும் குறித்த மாணவன் தெரிவித்துள்ளார். இந்த கருவியை விழிப்புலனற்றவர்கள் கையில் பிடித்து நடந்து செல்லும் போது அவர்கள் செல்லும் இடத்திலிருந்து 2 அடி தூரத்திற்கு முன்பாக காணப்படும் தடைகளை இனங்கண்டு ஒலி எழுப்பி அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும். அதைவிட விசேடமாக குறித்த பிரம்பில் தொலைபேசி ஒன்றும் இணைக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் அவசர நேரங்களில் அழைப்பினை மேற்கொள்வதற்கான வசதிகளும் அதில் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்துவதற்கு ஆசிரியர்களும் எனக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளனர் எனவும் இந்த கருவியை மேலும் மெருகூட்டுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் குறித்த மாணவன் தெரிவித்துள்ளார்.
இப்போ இந்த பிளைண்ட் ஸ்டிக் ஆன் பண்ணியாச்சு. ஒரு தடையும் இல்லைன்னா இந்த எல்இடியும் பிளிங்க் ஆகிக்கொண்டு பஸரும் பிளிங்க் ஆகிக்கொண்டே இருக்கும். இப்போ ஒரு தடை வந்துட்டு வந்து சொன்னால், இப்போ ஒரு தடை வந்துட்டு இப்போ சத்தம் போடக்கூடியதாக இருக்கும். அதால தான் வேலை செய்யுது. இப்படி தான் வேலை செய்யுது இந்த அல்ட்ராசோனிக் சென்சர். இந்த அளவு தூரத்திலேயே டிடெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும்.